நாள் யார் வாரா?
பதினஞ்சு நாள் காவலையும் கள்ளம் கொண்டு போகல.
போகல.
பதினாறாவது நாள் காவல் யார் காவல்?
ஆ, ஆறுமுகம் காவல் வருகிறது.
ஆறுமுக தலைவன் காவல்.
ஆமா, ஆறுமுக தலைவன்.
அப்பதான் சொல்கிறான், என்ன இன்னைக்கு எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால எனக்கு பேர் நீங்கள் ஒருவர் காவல் புரியுங்க.
என்ன ஏன் சுகம் இல்ல? ஆ, ஆமா, இன்னைக்கு எனக்கு ஒரு நாள் ரெஸ்ட் வேணும்.
எனக்கு இன்னைக்கு கொது கொதுன்னு விரைச்சிக்கிட்டு வருது, உட்கார முடியல,
ஆமா, சுக்கன ஆ இருக்க முடியல.
ஒரு மாதிரி படபடப்பா வருதுன்னு.
ஆமா
அதனால என் காவலை நீங்களே புரிஞ்சுக்காங்க.
ஆமா,
தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னா அண்ணன் தம்பி சும்மா இருப்பானாப்பா?
சரி.
சரி, நம்ம தம்பி தானே,
ஆ எப் நம்ம பறிஞ்சுக்கணும்.
நம்ம அவனுக்கு பேரு காவல் காத்துக்கலாம் என்று பதினாறாவது நாள் காவலிலே இந்த பதினாறு பங்காளி தலைவர்களும் காக்கும் போது இந்த ஆறுமுக தலைவன் எண்ணாத எண்ணமெல்லாம் கொண்டு என்ன செய்கிறான்?
ஆமா, சரி. ஆ காக்கும் போது ஆ ஆ என்னால எண்ணம் கொண்டு என்ன ஆ பார்த்தான்.
உடனே பார்த்தான். என்ன செய்கிறான் ஐயா?
உடனே பார்த்து
அந்த ஆறுமுக தலைவனானவன் அந்த உண்டு தின்னும் ஊரரங்கு வேளையில் அந்த பன்னிரண்டு மணி அளவில அந்த இரண்டு கோட்டை நெல்லை தானே, இரண்டு கோட்டை நெல்லை அல்லோ களவேது எடுப்பான்.
ஆனவன் ஆ வேலையில் என்ன எண்ணுகிறான்?
வைக்க பயில் வைக்கும் வேலை மறுநாள் உதயகாலோ நெல்லம்பாரம் கேட்டு எல்லாம் நெல்வலை ஈதனைய கேட்டு நெல்வலை ஈதனைய கேட்டு அழகுடனே வாரார்களே. நெல்லம்பாரம் கேட்டல்லவா கீழாடு கீழ்வதியா கீழ்வதியாஜியம்மா உன்னமதியில கோட்டவானமுள்ள மக்கள் அழகுடன் இருப்பார்களே. நெல்லம்பாரம் கேட்டல்லவோ உய்யாடுவது எப்பீர விலைக்கு நெல்லுண்டோ விலைக்கு நெல்லுண்டோ என்றுதான் கேட்டுவாரா.
விளக்கு நெல்லு உண்டு, விளக்கு நெல்லு உண்டு
ஒவ்வொரு ஊராக
ஊராக
தானே எங்க வரார்களே.
வாரார்களே
மேல்நாடு சீமையில
சீமையிலே
ஊர்காடு பதியதில
அதிலே
நெல் அம்பாரம் கேட்கும் போது
கேட்கும் போது
கண்டானே தலைவமார்கள்
தலைவமார்கள்
கோட்டிலிங்கு துறையவரோ
துறையவரா
சிவராம துறையவரோ
துறையவரா
சேதுபதி துறையவரோ
துறையவரா
அழகு வாயில் துறை மக்களா.
துறைமங்களா.
ஐயா, உங்களோட இடத்திலே நெல் இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு நெல் வேணும்?
ஐயா, ஆ நெல் இருக்கு. ஆமா, உங்களுக்கு எவ்வளவு நெல்லு வேணுமா நான் தரேன்.
ஐயா, உங்களுக்கு என்ன நெல் வேணுமோ என்கிட்ட எடுத்துக்காங்க என்று நெல் அம்பாரத்துல போய் நெல் அளக்கும் வேலையிலே அங்க என்ன இருக்கு?
ஆமா, எடுத்துக்கோங்க. சொல்ல ஆ நெல்லை அளக்கும் போது என்ன நெல்லு?
போட்ட குறி மங்கி இருக்கு, நெல் களவு போயிருக்கு.
ஆமா, ஆ களவு போயிருக்கு.
களவெடுத்த கள்ளன் யார்?
ஆ கள்ளன் யார்?
இது தெரிய வேண்டுமே.
ஆ தெரிஞ்சாதான் நெல்லை அளக்கணும்,
இது தெரியாமல் நம்ம நெல் அளக்க போறது இல்லை.
கூடாது.
அதனால் நீங்க அப்படியே வைத்திருங்க.
வைத்திருங்க.
இது களவெடுத்த கள்ளன் யார் என்று தெரிந்ததுக்கு அப்புறம் நாங்கள் நெல் வியாபாரம் தெரியும்.
ஆமா,
இப்ப நீங்க உங்க ஊருக்கு போய் வாருங்க என்று சொல்லி அவர்கள் அரண்மனைக்கு போன பின்னால் இந்த ஊக்கியாடு பதியிலே அமர்ந்திருக்கிறார் அவர்களையும் அழைத்தான்.
பாருங்கோ சொல்லி. ஆமா, பதினாறு பங்கு தலைவர்களை அழைத்தான்.
இதே தம்பிகளா, உங்களை நம்பித்தான் ஆயிரம் கோட்டை வதப்பாடையும் காவலுக்கு தந்தேன்.
என்ன? ஆ ஆமா, அதுல களவு போயிருக்க.
இதுல களவெடுத்த கள்ளன் யார்?
ஆமா, யாரா இருந்தா சொல்லிருங்க.
யார் எடுத்தாலும் சொல்லுங்க என்று சொல்ல அப்பதான் சொல்லுகிறான், ஐயா நாங்கள் களவெடுக்கவில்லை, காவல் காத்தது நாங்கள் உண்மைதான்,
ஆமா, சொல்ல. ஏ ஐயா, ஆமா நாங்க ஆமா நாங்க கொறிக்க கூட நெல் எடுக்கல.
நாங்கள் யாரும் உங்களுடைய நெல்லிலே களவு எதுவும் வைக்கல என்று சொல்லும் போது ஊய்க்காடு பதியிலே பதினாறு பங்காளி தலைவர்களும் துறைமக்களிடத்திலே சொல்லும் போது ஆறுமுக தலைவன் சொல்லுகிறான், ஏ துறைமக்கள் இடத்திலே, ஐயா துறைமக்களே, நான் கொறிக்க கூட நாங்கள் நெல் எடுக்கல, எங்கள் மேல் நீங்கள் களவு பலி செய்த காரணத்தினால் நாங்கள் சொல்வதை கேளுங்கள்.
ஆ வைக்கல. சொல்லு வேலை. ஆ ஆ சொல்லும் போது என்ன? ஏ அப்பா, ஆமா களவு காரணத்தினால் என்ன என்ன
எங்களுக்கு ஒரு தெய்வம் தெரியும்.
ஆ தெரியும்.
கீழ்நாடுபதி கீழ்பெரிய சீமை அழகு சித்தாத்தங்கரையிலே அமர்ந்திருக்கிறான் மாயாண்டி சிவலப்பெரி சுடலை.
ஆ ஆ சீமை ஆ சிவனப்பெரியா
இந்த சுடலையோட வாசலிலே போய் நம்ம சத்தியம் பண்ணலாம்.
ஆ சத்தியம் செய்து தந்தான்.
களவெடுத்த எந்த களவனா இருந்தாலும் அவன் கையிலிருந்து அழிந்து போய் விடுவான்.
ஆ ஆமா ஆமா,
பொய் சத்தியம் செய்தால் அந்த சாமி அவனை கேட்கும் என்று சொல்லி பதினாறு வண்டியை மூட்டி துறை மக்கள் மூவர்களுக்கும் கூண்டு வண்டி கட்டி கட்டு சோறெல்லாம் கட்டி வருகிறார்கள்.
கேட்கும் சொல்லி ஆ வண்டி போட்டு ஆ கட்டி ஆமா, எங்கு?
எங்க வருகிறார்கள்?